தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வருடம் மீலாது விழா, இந்த மாநாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உலமாக்களுக்கு மத்தியிலே ஒரு புதியதான ஒரு முயற்சி நம்முடைய வட்டாரத்தில் எல்லா பகுதிகளிலும் செய்வது போல, எல்லா ஊர்களிலும் பெரும் பெரும் ஊர்களிலே பார்ப்பது போல ஒரு பட்டிமன்றம் ஒன்று வைக்கலாம் என்ற ஒரு ஆசை. அதன் அடிப்படையில் இந்த காலத்தில் சமகாலத்திலே நமக்கு தேவைப்படுகிற விஷயமாக இருக்கக்கூடிய நபி வழி, மௌத் வரை நமக்கு வேண்டும் நபி வழி. அந்த நபியினுடைய வாழ்க்கை நமக்கு மத்தியில் அன்றாடம் தினசரி அந்த வாழ்க்கையின்படி தான் நான் நடக்கிறோமா? ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும், ஒவ்வொரு நபரும் சிந்திக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே காலை எழுந்திருத்தது முதல் இரவு நான் படுக்கை அறைக்கு செல்கிற வரை நபியினுடைய சுன்னத், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த முறையின்படி தான் என்னுடைய அன்றாட வாழ்வு நகருகிறதா? என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், என்னுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், என்னுடைய தாய் தந்தையாக இருக்கட்டும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், எல்லாம் நபி வழியின்படி தான் நடக்கிறார்களா, நான் நடக்கிறேனா என்பதை ஒவ்வொருவரும் யோசித்து சிந்தித்து செயல்பட கடமைப்பட்டு இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில மறுமையில மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை தேடித்தரும். சொன்னார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கேள்விப்பட்டிருப்போம், மலக்குமார்கள் சிலரை மறுமையிலே விரட்டடிப்பார்களாம். ஹவுதுல் கௌசர் தடாகத்திற்கு உம்மத்தார்கள் ஓடோடி செல்வார்கள். அந்த தடாகத்திலே நீர் அருந்தினால் என்ன செய்யாது? நாயகத்தின் மூலமாக அந்த நீரை அருந்துகிற பொழுது சுவனம் செல்லுகிற வரை என்ன செய்யாது? அவருக்கு தாகமே ஏற்படாது என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மறுமையினுடைய கடுமையான திடுக்கிடும் அந்த சூழ்நிலையிலே தாகம் என்பது எப்படி இருக்கும்? மறுமையிலே சூரியன் தலைக்கு மேல் ஒரு முழம் என்கிறார்கள், 10 அடி என்கிறார்கள், பலவிதமாக வருகிறது. அவருடைய பாவத்திற்கு ஏற்ப அந்த அவர் வேர்வையிலே மூழ்கி இருப்பார் என்று சொல்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நிலையில நீர் அருந்துவது எவ்வளவு பெரிய தேவையாக இருக்கும், மிகப்பெரிய கடுமையான ஒரு தேவையாக இருக்கும் தண்ணீர். இந்த உலகத்திலேயே நம்ம சித்திரவையில தாங்க முடியல. மழை இல்லை என்று சொன்னால் தாகம் தலைக்கேறுகிறது, தண்ணீரினுடைய தேவை அதிகமாகிறது. மறுமையில நாம் சொல்ல வேண்டுமா?
அன்பு பொருந்தியவர்களே, ஆக நமக்கு தேவைப்படுகிற ஒரு விஷயம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். அங்கு செல்வார்கள் நாயகத்தினிடத்தில் கௌசரை அருந்தினால் என்ன செய்யும்? தாகம் ஏற்படாது. சில நபர்களை விரட்டி அடிப்பார்கள். ஏன் விரட்டுகிறீர்கள், விடுங்கள் என்பார்கள். நாயகமே, உங்களுடைய மார்க்கம் அழிந்து கொண்டிருந்த பொழுது இவர்களுடைய நெற்றியிலே சின்னதொரு சுருக்கம் கூட ஏற்படவில்லை, எனவே இவர்களை விரட்டி அடிக்கிறோம் உங்களை விட்டு என்பார்கள் மலக்குமார்கள். அப்படி அவர்களை அப்படியே விட்டு விடுங்கள் என்பார்கள். அன்பு பொருந்தியவர்களே, அல்லாஹ் நம்மை அந்த நிலையை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். தினசரி அன்றாட வாழ்விலே நமக்கு தேவைப்படுகிற விஷயம் நபியினுடைய வாழ்க்கை. அதுவும் தற்கால இந்த சூழ்நிலையிலே நவீன காலத்தில் நமது வாழ்வில் நபி வழி வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா அல்லது வீழ்ந்து கொண்டு இருக்கிறதா என்பதை பற்றி இரு அணிகளாக இங்கு அவர்களுடைய வாதத்தை எடுத்துரைக்க தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இந்த பட்டிமன்றத்தை ஆர்வமுடன் ஆசையுடன் கேளுங்கள். நல்லதொரு விஷயம் நம் வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு நிறைய விஷயங்களை உலமா பெருமக்கள் அவர்களுடைய சொந்த முயற்சியில் சொல்ல இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இத்தகைய பட்டிமன்றத்திற்கு சங்கைக்குரிய மௌலானா மௌலவி எஸ்.எம். முகமது மீரான் மிஸ்பாஹி ஹஸ்ரத் அவர்கள், தலைமை இமாம், காதர் மஸ்ஜித், காந்தி மார்க்கெட், திருச்சி, துணைத் தலைவர், மாநில மற்றும் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை திருச்சி ஹஸ்ரத் அவர்களை இதற்கு நடுவராக இருந்து பொறுப்பேற்று நல்ல முறையில் நடத்தி தருமாறு ஜமாத்துல் உலமா சபை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.